Karur மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. 3 மாதங்களுக்கு ஒரு முறை பக்தர்கள் செலுத்திய காணிக்கையை உண்டியல்களில் திறந்து கணக்கீடு செய்து கோவில் வங்கி கணக்கில் வரவு வைப்பது வழக்கம். இந்த வகையில் கோவில் அடிவாரத்தில் உள்ள நூற்றங்கால் மண்டபத்தில் 8 உண்டியல்கள் கரூர் தாந்தோணி மலை கல்யாண வெங்கட்ராமன் கோவில் உதவி ஆணையர் இளையராஜா தலைமையில் குளித்தலை ஆய்வாளர் மாணிக்க சுந்தரம், கோவில் செயல் அலுவலர் தங்கராஜு ஆகியோர்கள் முன்னிலையில் உண்டியல் திறக்கப்பட்ட கோவில் பணியாளர்கள் மற்றும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் காணிக்கையை எண்ணும் கணக்கிடும் பணியில் ஈடுபட்டனர். இதில் 5,83,549 ரூபாயும் ரோப்கார் உண்டியலில் ரூபாய் 30,926 காணிக்கையாக செலுத்தியது தெரிய வந்தது. மொத்தம் ரூபாய் 6,14,475 ரூபாய் கோவில் வங்கி கணக்கான குளித்தலை இந்தியன் வங்கியில் வரவு வைக்கப்பட்டது.